ஒன்று, என்ன நீங்க முட்டாள்னு நினைக்கணும், இல்ல நீங்க செய்யறது முட்டாள்தனமா இருக்கணும். Kamurudin, பாரு, உங்க மைக் கேப்சூல் கரெக்டா இருக்கா?
என்ன மக்களே, வீடியோ பார்த்தீங்களா? பிக் பாஸ் எவ்வளோ டென்ஷன் ஆயிருந்தா இந்த மாதிரி ஒரு வார்த்தை விட்டுருக்கணும். அதுல என்ன சொல்றாருன்னா, ஒண்ணு நீங்க என்ன பைத்தியக்காரனா நினைச்சிருக்கணும், இல்லைன்னா நீங்க பண்ற இந்த செயல் பைத்தியக்காரத்தனமா இருக்கணும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க சொல்லுங்க மக்களே, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளார விஜே பார்வதி, அரோரா, Kamurudin இந்த ட்ரையாங்கிள் ஷேப்ல ஒரு லவ் சீக்வன்சி பண்ணிட்டு இருக்காங்களே, பார்க்க சகிக்கல. அதெல்லாம் ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில இடங்கள்ல சோ ஓரளவுக்கு போற வரைக்கும் நீங்க பண்ணுனீங்க, ஓகே தான். சரி, பிக் பாஸ்னாவே அங்கங்க சில காதல்களும் சில சில ஊடல்களும் அப்படி இப்படி ஒரு கொஞ்சல்களும் கெஞ்சல்களும் இருக்கத்தான் செய்யும். ஓகே, நாங்க அக்செப்ட் பண்ணிக்கிறோம். இதவே ஐம்பது நாட்களை தாண்டி இதவே ஒரு வேலையா செஞ்சுட்டு இருக்கிறீங்களா, அதை பார்க்கும் போதுதான் டே இதெல்லாம் செய்யற மாதிரி இருந்ததுன்னா பிக் பாஸ் மாதிரியான ஷோ எதுக்கு உங்களுக்கு? ஸோ ஒரு ஒன் செகண்ட் பிக் பாஸ் கிட்ட, பிக் பாஸ் நீங்க பைத்தியக்காரனும் கிடையாது, நாங்களும் தெரிஞ்சு தெரியாம பண்ற மாதிரி உங்ககிட்ட நடிக்கும் கிடையாது, நாங்க இப்படிதான்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பிக் பாஸ் கேட்டை ஓபன் பண்ணுங்க, நாங்க வெளியில கிளம்பிடுறோம்னு சொல்லிட்டு வெளியில வந்து அவங்க நினைச்ச எல்லா வேலைகளையும் பேச்சுக்களையும் ஜாலிகளையும் எல்லாத்தையுமே செஞ்சுட்டு போலாமே. பிக் பாஸ் மாதிரியான ஒரு ஷோ எதுக்கு? ஓகே, நாம எவ்வளவோ சப்போர்ட்டிங் விஜய் பார்வதிக்கு பண்ணியிருக்கோம், கமருதீனுக்கு பண்ணியிருக்கோம், அரோராக்காக பேசியிருக்கோம். ஓகே, அங்கங்க இருக்க வேண்டியதா. காதல் சீக்வன்சி எல்லாம் இல்லாம எப்படி ப்ரோ ஒரு பிக் பாஸ் அப்படிங்கறது நீங்க சொல்றது எனக்கு புரியுது. ஆனா எந்நேரமும் ஐம்பது நாட்களையும் தாண்டி எப்பதான் ப்ரோ அந்த காதல் சீக்வன்சிக்கு ஒரு முடிவு வரும் அப்படிங்கிற மாதிரி சலிச்சு போச்சு, சகிச்சு போச்சு, பார்க்கவே முடியல. இது ஒரு வேலையாவே பண்ணிட்டு இருக்கீங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா, ரொம்ப முக்கியமான நேரங்கள்ல பேசும்போது நம்ம அரோராவா இருக்கட்டும், விஜே பார்வதியா இருக்கட்டும், கமருதீனா இருக்கட்டும், மைக்கை வந்து அந்த பக்கம் மறைச்சு வச்சுக்கிட்டு கையை வச்சு அதை அப்படி இழுத்து மைக்கை வந்து பேக் சைடு கொண்டுட்டு போயிட்டு அவங்களுக்குள்ள வந்து நிறைய ரகசியங்களை வந்து அங்கங்க பேசிக்கிறாங்க. இதை தெரிஞ்சுதான் பிக் பாஸ் பயங்கர கடுப்பாகி, ஒண்ணு இந்த செயலை செஞ்சுட்டு இருக்கிற நீங்க முட்டாளா இருக்கணும், இல்லைன்னா நான் ஒரு முட்டாள்னு நீங்களாம் நினைச்சிருக்கணும் அப்படின்ட்டு பிக் பாஸ் வந்து இந்த செயலை வந்து சொல்லும் போது எவ்வளவு வருத்தப்பட்டிருப்பாரு. ஏன் இந்த மாதிரி அங்கங்க அந்தந்த இடங்கள்ல போயிட்டு இவங்க ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க இந்த செகண்ட் ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிக் பாஸ் வீட்டுல காதலுங்கிற பேர்ல ஒரு பக்கம் வியானா, எப்சே இவங்க பண்றதா இருக்கட்டும், இந்த பக்கம் அரோரா, Kamurudin, விஜே பார்வதி பண்றதா இருக்கட்டும், ஓகே ப்ரோ இதெல்லாம் வேணும் தான் அப்படிங்கிறத நானுமே அக்செப்ட் பண்ணிக்கிறேன். லவ் எல்லாம் தேவைதானே பிக் பாஸ் வீட்டுல. வெறுமனா எப்படி ஒரு தொண்ணூறு நாள் வீட்டுக்குள்ள அடைச்சி வச்சுட்டா இவங்க இந்த மாதிரி ஒரு லவ் சீக்வன்சி கூட இல்லாம எப்படி டிராவல் பண்ணுவாங்க ப்ரோ அப்படிங்கிறதையும் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனா இதுவே ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஐம்பது அறுபது நாட்களை தாண்டி பிக் பாஸ் இப்ப ஃபைனல் நோக்கி போயிட்டு இருக்கும்போது கூட இவங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறது பார்க்க எப்படி இருக்குங்கிறது இந்த செகண்ட் நீங்க கமெண்ட் பண்ணிருங்க. பிக் பாஸ் பத்தின லைவ் அப்டேட் நம்மளோட சேனல் வந்துட்டே இருக்கு. ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. பிக் பாஸ் பத்தின லைவ் அப்டேட்ல அடுத்தடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய் மக்கள்.